இன்னைக்கு ஆண்டவர் இயேசு ஏன் அத்திமரத்தை சபித்தார்? ஆண்டவர் இயேசு ஏன் அத்திமரத்தை சபித்தார் அப்படின்னு பார்ப்போம். அப்போ அங்கே நான் உங்களுக்கு எழுதியிருக்கிறேன், 3 வருடங்களாக ஆண்டவர் இயேசு போதித்தார் அல்லவா? ஆனால் இந்த நிகழ்வுகள் அனைத்தும் கடைசி வாரத்தின் இறுதி 6 நாட்களின் நிகழ்வுகள் பற்றி வசனங்கள் கூறுவதை நாம் அறியலாம். இந்த அத்திமரத்தை ஆண்டவர் சபித்த போது எந்த நாட்கள் என்பதை நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறீங்க. ஏன் சபித்தார், எதுக்கு சபித்தார், எப்போ சபித்தார் அப்படின்றத நம்ம இங்கே உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். அப்போ அதை பார்க்கும்போது ஓய்வு நாள் சனிக்கிழமை முடிந்து வாரத்தின் கடைசி 6 நாட்களின் நிகழ்வுகள். அப்போ ஆண்டவர் உங்களுக்கு அந்த சபித்த நாட்களில் அந்த வாரத்துடைய ஓய்வு நாள் முடியுது, சனிக்கிழமை முடிந்த பிற்பாடு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, லாசருவை ஆண்டவர் அதுக்கு முன்னால் முதல் வாரத்தில் உயிர்த்திருக்கிறார். லாசர் உயிர்த்த முதல் வாரத்துக்கு அடுத்த வாரம் தான் அந்த நிகழ்வு நடக்குது. யோவான் 12:1-3 பாஸ்கா பண்டிகை வர 6 நாளைக்கு முன்னே இயேசு தாம் மரணத்திலிருந்து எழுப்பின லாசர் இருந்த பெத்தானியாவுக்கு வந்தார். அங்கே அவருக்கு ராவிருந்து பண்ணினார்கள். மார்த்தாள் பணிவிடை செய்தார். லாசரும் அவருடைய கூட பந்தியில் இருந்தவர்களில் ஒருவனாய் இருந்தான். ஆமென். பாஸ்கா பண்டிகைனா வருகிற சனிக்கிழமை, வரப்போகிற சனிக்கிழமைக்கு முன்னால் 6 நாள். 6 நாளுன்னா முதல் பாஸ்காவுக்கு முதல் வாரம் ஓய்வு நாள் சனிக்கிழமை முடிந்துருது. அன்னைக்கு யாரும் விருந்து வைக்க மாட்டாங்க, சாப்பாடு வைக்க மாட்டாங்க, அன்னைக்கு அழைக்க மாட்டாங்க, வேலை செய்ய மாட்டாங்க. அப்போ சனிக்கிழமை முடிந்த எந்த நாள்? வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை அவங்களுக்கு என்ன நடந்தது? ஆண்டவருக்கு விருந்து வைக்கிறாங்க. எங்கே விருந்து வைக்கிறாங்க? லாசர் வீட்டில், பெத்தானியாவில் இருக்கிற லாசர் வீட்டில் விருந்து நடக்குது. ரா விருந்து, இரவு விருந்து. அப்போஸ்தலருக்கோ அப்போஸ்தலர் ஆண்டவருக்கோ விருந்து வைக்கிறாங்க. அந்த விருந்தில் தான் அந்த அம்மா 300 தெனாரியம், 300 வெள்ளிக்காசு. ஒரு வெள்ளிக்காசுன்றது ஒரு நாள் கூலி. இன்னைக்கு ஒரு நாள் கூலி வந்து உங்கள் வீடு கட்டுறவங்களுக்கோ எதுக்கோ எவ்வளோ கொடுக்குறாங்க? ஏறக்குறைய
1200.
1200 ரூபா. சில 800, 900, 1000, 1200 வரைக்கும் வாங்குறாங்க, 1500 வாங்குறாங்க. கவர்மெண்ட் சம்பளம்லாம் இன்றைக்கி சொல்ல போனால் ஏறக்குறைய 2000, 3000, 4000 வாங்குறாங்க. அப்போது ஒரு நாள் கூலி ஒரு தெனாரியம்ன்றது ஒரு வெள்ளிக்காசு என்பது. அந்த அம்மா அந்த தைலத்தை வாங்கினது 300 வெள்ளிக்காசு, 300 நாள் கூலி.
ஏறக்குறைய 1000 ரூபான்னு வைத்தா 3 லட்சம் ரூபா. 3 லட்சம் ரூபா அந்த தைலத்தை எடுத்து அந்த இன்னைக்கு குறைஞ்சபட்சம் சொல்கிறோம் 5 லட்சம் கூட இருக்கலாம். அதை கொண்டாந்து ஆண்டோடைய பாதத்தில் கழுவி செய்கிறாப்புல. யாராவது அப்படி செய்வோமா? இவ்வளோ காசு யாரோ செலவு பண்ண ரெடியாக இருக்கீங்களா? எதுக்கு செஞ்சாங்க தெரியுமா? லாசரை உயிர்த்ததுக்காகவும் தன் பாவத்தை நினைத்தும் கண்ணீர் விட்டு அழுது தொடைத்தாப்புல மார்த்தா மரியாள் தான் இந்த காரியத்தை செய்கிறாப்புல. விருந்து வைக்கிறாங்க. விருந்து செலவு எவ்வளவோ, இவ்வளோ செலவு பண்ணாங்க, விருந்துக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க அப்போஸ்தலர்கள். ஆண்டவர் அவங்க விருந்தை ஏற்றுக்கிட்டார். விருந்துக்கு போனார். நல்லபடியாக அவங்க விருந்து வச்சாங்க. அது 6 நாளைக்கு முன்பாகவும் அவர் அப்படி விருந்து சாப்பிட்டு அங்கே இருக்கும் போது அங்கே நடந்ததை தொடர்ந்து பார்ப்போம். அப்போது மரியாள் விலையேற பெற்ற களங்கமில்லாத நளதளம் என்னும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களை பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தாள். அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளத்தால் நிறைந்தது. துணி எடுத்து துடைக்கலை, துணி எடுத்து துடைக்கலை, அவருடைய பாதம் என் தலைக்கு நிறைய அது சமமானது. ஆண்டுடைய பாதம், அவருடைய பாதத்தில் நாம் வாழ்கிறோம். அவருடைய பாதம் தான் நம்முடைய மேலே இருக்கு. வானம் என் சிங்காசனம், பூமி என் பாதபடினார். பூமினா பூமியா அவர் பாதபடி, பூமியா அவருடைய பாதபடி. நாம் தான் ஒவ்வொருவரும் தான் அவருடைய பாதங்கள். நாமெல்லாம் அவருடைய பாதங்கள், பாதப்படி. நாம் தான் பாதங்கள். அவர் அரியணை சிங்காசனம். அது அந்த அம்மா உணர்ந்துச்சு, அந்த பாதுக்கு சமம் இல்லை, அதனால் கூந்தலால் தொடச்சிச்சான். யாராவது செய்வோமா? இப்போ துணி எடுத்து தொடச்சிட்டு போயிடுவீங்க. நம்முடைய யோசனைகள். ஹல்லேலூயா. அவ்வளோ அந்த ஆண்டவர் மேலே பாசம். அப்போ அந்த அம்மா அப்படி செஞ்சிச்சு, அதோடைய விசுவாசம். அடுத்த நாள் என்னன்னா திங்கக்கிழமை காலையில் வாரத்தின் 2ஆம் நாள் ஆண்டவர் இயேசு எருசலேம் நோக்கி வருகிறார். மக்கள் Hosanna பாடி புகழ்ந்து ஆலயத்துக்கு அழைத்து செல்கிறார். ஹல்லேலூயா. மார்க்கு 11:1-3 அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து ஒலிவமலைக்கு அருகான பெத்பேத்கா பெத்தானியா என்னும் ஊருக்கு வந்தபோது அவர் தம்முடைய சீஷர் 2 பேரை நோக்கி, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள், அதிலே பிரவேசித்த உடனே மனுஷர் ஒருவரும் ஒரு காலும் ஏறிடாத ஒரு கழுதை குட்டி கட்டியிருக்க காண்பீர்கள், அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். ஏன் இப்படி செய்தீர்கள் என்று ஒருவன் உங்களிடத்தில் கேட்டால், இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள், உடனே அதை இவ்விடத்துக்கு அனுப்பி விடுவான் என்று சொல்லி அவர்களை அனுப்பினார். Praise the Lord. ஆண்டவர் கேட்டால் அவங்க கொடுப்பாங்கன்றது ஆண்டவர் தெரிந்த வீடு. எப்படி பெத்தானியாவில் இருக்குதோ, இந்த எருசலேம் அருகில் இருக்கிற பெத்பேத்தா என்ற ஊருக்கிட்ட அவர் இப்படியாக ஒரு இலக்கில் சொல்லி ஒரு கழுதை குட்டி, யாரும் ஏறிடாத கழுதை குட்டி. யார் அந்த கழுதை குட்டி?
இன்னைக்கு யார் அந்த கழுதை குட்டி? நான் தான். கரெக்டாக சொல்லு, நான் தான் சொல்லுங்க, நான் தான் அந்த கழுதை குட்டி, நம்ம தான். அப்போ அந்த கழுதை குட்டி மேலே அவர் ஏறி வருகிறார். அவர் ஏறிட்டு அந்த கழுதைக்கு என்னது? அவருக்கு ஓசானா பாடி அவருக்கு மதிப்பு கிடைக்கும் போது இப்போ யாருக்கு மதிப்பு கிடைக்குது? கழுதைக்கு மதிப்பு கிடைக்குது. அப்போ நமக்கு மதிப்பு கிடைக்குமா கிடைக்காதா? நிச்சயமாக அவர் ஏறிட்டா, அவர் நம்மளோட இருந்தால் நமக்கு மதிப்பு தான். அது கழுதை கிடைச்சது தான். யாரும் ஏறிதாத கழுதை. யார் ஏறி இருக்கக்கூடாது? யார் ஏறி இருக்கக்கூடாது? பிரதர் கரெக்டாக சொன்னார். பாவம் ஏறி இருக்கக்கூடாது. பாவம் ஏறினா யார் ஏறிடுவா? பிசாசு ஏறிக்கிறோம், அவ்வளோதான். யார் ஏறி இருக்கக்கூடாதுன்னா பாவம் ஏறி இருக்கக்கூடாது, பிசாசு ஏறி இருக்கக்கூடாது, மனுஷன் ஏறி இருக்கக்கூடாது. யோவான் 12:12-15 வரைக்கும், மறுநாள் இயேசு எருசலேமுக்கு வருகிறார் என்று பண்டிகைக்கு வந்த திரளான ஜனங்கள் கேள்விப்பட்டு குருத்தோலை பிடித்துக்கொண்டு மறுநாள். இது எங்கே தொடங்குது? லாசர் வீட்டில் முதல் நாள் விருந்து நடக்குது. விருந்து நடந்து மறுநாள் எங்கே வர்றாரு? எங்கே வர்றாரு? எருசலேம் வர்றார். ஒலிவ மலையில் போய் தங்கி, அந்த பெத்தானியாவுக்கு எருசலேம் நடுவில் இருக்கிற ஒலிவ மலையில் தங்கி காலையில் எழுந்து ஆண்டவர் எருசலேம் நோக்கி வரும் பொழுது தான் அவங்கள போய் யார் ஏறாத கல்லறையை எடுத்துக்கிட்டு நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு அந்த கழுதை மேலே ஏறி அவர் போகும்போது ஜனங்கள் காத்திருக்கிறான்னு அவருக்கு தெரியும். அதனால தான் கழுதையை கூட்டு வானார். அவர் கழுதையை கூட்டிகிட்டு வந்ததுனால இவங்க ஓசானா பாடலை, இவங்க ஓசானா பாட ரெடியாக இருக்காங்கன்னு தெரிஞ்சு தான் கழுதையை போய் கூட்டிகிட்டு வந்து அவர் எருசலேமுக்கு வர்றார். இது என்ன கிழமை? திங்கக்கிழமை. திங்கக்கிழமை காலையில் அவர் புறப்பட்டு இப்படி வரும் பொழுது இங்கே ஓசானா பாடி அவரை ஆர்ப்பரிக்கிறாங்க. நம்ம என்னைக்கு ஓசானா பாடுறோம்? ஞாயிற்றுக்கிழமை. நமக்கு கிழமை முக்கியம் இல்லை. ஸோ அங்கே நடந்த கடைசி வாரத்தில் நடந்த நிகழ்வு, ஓசானா பாடி வந்து ஆண்டவரை அவங்க போற்றி அங்கே பாடி அவங்க அழைத்து போகிறாங்க. மார்க் 11:8-11 அநேகர் தங்கள் வஸ்திரங்களை வழியிலே விரித்தார்கள், வேறு சிலர் மரக்கிளைகளையும் தரித்த வழியில் பரப்பினார்கள். முன் நடப்பாரும் பின் நடப்பாரும் ஓசானா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் சோத்தரிக்கப்பட்டவர், கர்த்தரின் நாமத்தினாலே வருகிற நம்முடைய பிதாவாகிய தாவீதின் ராஜ்யம் ஆசீர்வதிக்கப்பட்டவதாக, உன்னதத்திலே ஓசானா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். அப்போது இயேசு எருசலேமுக்கு வந்து தேவாலயத்தை பிரவேசித்து எல்லாவற்றையும் சுற்றி பார்த்து சாயங்காலமானபோது பன்னிருவர் கூட பெத்தானியாவுக்கு போனார். ஹல்லேலூயா. முத நாள் நைட்டு அங்கே பெத்தானியா இருந்தார். அப்படியே ஒலிவமலை வழியாக வந்தார். இப்பொழுது எங்கே இருக்கிறாரு? திருப்பி நைட்டுக்கு திங்கக்கிழமை நைட்டு போயிட்டார், பெத்தானியா போயிட்டார். புரியுதா?
ஞாயிற்றுக்கிழமை நைட்டு விருந்து, காலையில் எழும்பி எருசலேம் வர்றாரு, Hosanna பாடுறாங்க, கழுதையில் வர்றாரு. திருப்பி மாலை என்ன ஆயிடுச்சு? திருப்பி பெத்தானியா போயிட்டார். இது என்ன கிழமை? திங்கக்கிழமை. இப்போ காலையில் செவ்வாய்க்கிழமை அவர் கிளம்பி வருகிறார். செவ்வாய்க்கிழமை காலை வாரத்தின் மூன்றாம் நாள். செவ்வாய்க்கிழமை எத்தனை நாள் தெரியுமா? வாரத்தின் மூன்றாம் நாள். கானாவூர் எப்போ நடந்தது தெரியுமா?
செவ்வாய்க்கிழமை மூணாம் நாள்.
வாரத்தின் மூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை நடந்தது.
செவ்வாய்க்கிழமை தான் நடக்கும்.
ஆமாம், நம்ம எல்லாருமே ஏன் செவ்வாய்க்கிழமை வைக்க மாட்டோம்?
அது வெறுவாயா போயிருமா?
கானாவூர் ஆசீர்வாதம் வந்துடக்கூடாது. ஏன் வரக்கூடாது? கானாவூர் அதிசயம் அந்த கல்யாணத்தை நடக்கக்கூடாது. அதனால் நம்ம என்ன செய்ய மாட்டோம்? செவ்வாய்க்கிழமை வைக்க மாட்டோம். மார்க்கு 11:12 11:12 14. மறுநாளே அவர்கள் பெத்தானியிலிருந்து புறப்பட்டு வருகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்போது இலையுள்ள ஒரு அத்தி மரத்தை தூரத்தில் கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமா என்று பார்க்க வந்தான். அத்திப்பழம் காலம் இராதபடியால் அவர் அதனிடத்தில் வந்தபோது அது இலைகளை எல்லாம் வேறொன்றையும் காணவில்லை, இலைகள் அல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. அப்போது இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலமும் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசிக்காதிருக்க கடவான் என்றார். அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள். ஆமென். செவ்வாய்க்கிழமை காலையில் திருப்பி வர்றார். அவர் அத்தி மரத்தை சபிக்கிறார். இதுதான் லாஸ்ட்டு அதிசயம். எது முதல் அற்புதம்? ஆண்டவர் செய்த முதல் தொடக்கம் அவருடைய பணியில் காணா ஒரு அற்புதம், முதல் அற்புதம். அவருடைய கடைசி அதிசயம் அந்த வல்லமையை வெளிப்படுத்தினது சபித்தது. ஒன்று கூட சபிக்கலை, லாஸ்ட்டாக வந்து சபிக்கிறார். ஏன் சபிக்கிறாரு? இதுதான் கடைசியானது, முதலானது கடைசியானது. ஏன் சபிக்கிறார் அப்படின்னா, அவங்க தான் அத்தி மரம், அவங்க தான் அத்தி மரம். நம்மளாம் என்ன மரம் தெரியுமா? அவங்க தான் ஒலிவ மரம். நாம் வந்து ஒட்டு மரம், காட்டு ஒலிவ மரம். நாம் வந்து காட்டு ஒலிவம், பிறவினத்தார், அவங்க சொந்த ஜனங்கள், அவங்க அத்தி மரம். ஆனால் இந்த அத்தி மரத்தை அவர் சாப்பிட்றதுக்கு வர்றாரு. காலையில் அவர் எழுந்தி வரும்போது அப்போஸ்தலர் சாப்பிடுவாங்க. இப்போ காலையிலேருந்து வந்து சாப்பிட்றது என்ன சாப்பாடு? அத்திப்பழ சாப்பாடு. அப்போ அந்த இஸ்ரேல் ஜனங்கள் கொடுத்துருக்கிற உணவுலாம் பார்த்தீங்கன்னா அத்திப்பழம், திராட்சை பழம், ஒலிவக்கொட்டை, இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய மருத்துவ குணமுள்ள ஒரு பொருள்கள். அவங்க அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய, நாள்தோறும் பயன்படுத்திக்கிற பொருள்கள். அதை அவர் சாப்பிட பார்க்குறாரு. அது அங்கே இல்லை.
அங்கே இல்லைன்னா சபிச்சிட்டார். இப்போ சபிச்சதை நம்ம அப்புறம் பார்க்க போகிறோம். மார்க்கு 11:15-14 சொல்கிறாரு, அவர்கள் எருசலேமுக்கு வந்தார்கள். இயேசு தேவாலயத்தை பிரவேசித்து ஆலயத்தில் இருக்கிறவர்களையும் கொள்கிறவர்களையும் துரத்தி விட்டு காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களையும் ஆசனம் கவிழ்த்து ஒருவனும் தேவாலயத்தை வழியாக யாதொரு பண்டத்தையும் கொண்டு போக விடாமல். என்ன செஞ்சாரு? சபித்தாரு. இங்க என்ன செய்யறாரு? வந்து ஆலயத்தில் எல்லா புறா விற்கிற எல்லாத்தையும் பிடிச்சி கவிழ்த்து போடுறார். இது ஒரு மாதத்துக்கு முன்னால் பண்ணியிருந்தால் அப்பயே அவங்க ஆலோசனை கூட்டியிருப்பாங்க. ஆண்டு எல்லாத்தையும் கரெக்டாக செய்கிறார். அப்போ சபித்து போடுகிறார். அப்போ சபித்து போட்டு அவர் என்ன செய்கிறாரு? கோயிலுக்கு வர்றாரு. எந்த கிழமை? செவ்வாய்க்கிழமை. முதல் நாள் Hosanna பாடி தேவனை வாழ்த்துனாங்க. அந்த ஜனங்களுடைய அப்பாவி ஜனங்கள் அவங்களுடைய அந்த நம்பிக்கையை பெற்று செவ்வாய்க்கிழமை வர்றாரு. அந்த அத்திமரத்தை சபித்துட்டு வர்றாரு. ஆண்டவர் இங்கே வந்த உடனே அவங்களுக்கு இந்த புறா விற்கிறவங்க எல்லாரையும் போட்டு விரட்டி விடுறாரு. ஏன் விரட்டி விடுறாரு தெரியுமா? வருகிற பாஸ்கா பண்டிகை வந்து சனிக்கிழமை. 10 நாள் 15 நாளைக்கு முன்னாலே 1ஆம் தேதியே அவங்களுக்கு நிசான் மாதம் 14ஆம் தேதி பாஸ்கா பண்டிகை. அவங்க 1ஆம் தேதியே வந்துடுவாங்க. இந்த மாதம் யார் வந்திருப்பா? கிரேக்கத்திலிருந்து எல்லா இடத்துலேருந்து இயேசு கிரேக்கத்திலிருந்து பார்க்க வந்திருக்கான். அந்த வாரத்தில் எல்லா நாட்டில் யூதர்களும் கிரேக்கர்களும் பல இனத்தாரும் வந்துடுவாங்க. வந்து எவ்வளோ நாள் இருப்பாங்க? 50-60 நாள் இருப்பாங்க. கூடார பண்டிகை வரைக்கும் இருப்பாங்க. ஏன் வந்து அவ்வளோ நாள் இருக்காங்க? எல்லாம் வியாபாரிகள். அவங்கவுங்க ஊர் பொருளை கொண்டாந்து அங்கங்கே வச்சு விற்பாங்க. அவங்கவுங்க டெண்டு போட்டிருப்பாங்க. அப்போ ஜனங்கள் எல்லா ஊர்லேருந்து வர்றவங்க அவங்க பொருளை விற்றுட்டு மற்றவங்க பொருளை வாங்குவாங்க. அதனால் சீக்கிரமே வந்து விற்று சீக்கிரமே வாங்குவாங்க. காலியாக போகும்போது ரேட் ஹெவியாயிரும், அதிக ரேட் ஆயிரும் பொருள்கள். அதனால் சீக்கிரம் வருவாங்க, அவங்க பொருளை சீக்கிரம் விற்பாங்க, சீக்கிரம் பண்டங்களை வாங்கி வச்சிருவாங்க. வாங்கி வச்சுட்டு என்ன செய்வாங்களான்னா, அவங்களுடைய மரபுபடி இரவானோன்னு பிள்ளைகள் எல்லாம் சாப்பிட்டுட்டு உட்காருவாங்களாம். பகலில் சுற்றுனாங்க, வியாபாரம் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. இரவில் பிள்ளைகள்லாம் என்ன செய்யுங்களாம், தாத்தா, தாத்தாவுடைய தாத்தா எவ்வளோ வயசு இருக்கும், ஒருத்தருக்கு 100 வயசு 120 வயசு கூட இருக்குமா, அவரும் வந்திருப்பாராம். 100 வயசு வந்திருப்பாராம், 80 வயசு வந்திருப்பார், அவருடைய பிள்ளை 60 வயசு வந்திருப்பார். இவங்கெல்லாம் உட்காந்து உங்கள் தாத்தா யார், உங்கள் தாத்தாவுடைய தாத்தா யார், எல்லா விளக்கம் கேட்பாங்களாம், உங்கள் வரலாற்றை சொல்லுங்கன்னு. அதில் சில பிள்ளைகள் குறிப்பு எழுதிக்கிடுவாங்களாம். அப்படி எழுதுனது தான் பழைய ஏற்பாட்டில் பல செய்திகள் நம்ம கிடச்சிருக்கு. பாஸ்கா பண்டிகை கூடி வந்து அவர்கள் அமர்ந்து அவர்கள் கதை கதையாக சொல்லும் போது, வயதுகளை சொல்லும் போது அப்படி எழுதப்பட்ட குறிப்புகள் நிறையா இருக்குது. அதனால லூக்கா வந்து ஆண்டோடைய தலைமுறை வரலாறு பெயர்கள் வேறு வரும், மத்தேயு தலைமுறை வரலாறு வேறு வரும், அதெல்லாம் நான் நிறைய குறிப்பேடுகளை தலைமுறை வேறு வரும். அது எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி எழுதி எழுதி புத்தகம் ஓவராக முடிச்சிட்டேன். இன்னும் கொஞ்ச நாளில் அதை இன்னும் ரொம்ப தெளிவாக கொண்டு வர இருக்கேன். Praise the Lord. அதுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. அப்போ இங்கே சொல்கிறாரு லூக்கா 19:43-45 உன்னை சந்திக்கும் காலத்தில் நீ அறியாமல் போனபடியால் உன் சத்துருக்கள் உன்னை சூழ மதில் போட்டு உன்னை வளைத்து கொண்டு எப்பக்கத்திலும் உன்னை நெருக்கி உன்னையும் உன்னுள்ள உன் பிள்ளைகளையும் தரையாக்கி போட்டு உன்னிடத்துள்ள கல்லின் மேல் கல் இராதபடி செய்யும் நாட்கள் உனக்கு வரும் என்றார். பின்பு அவர் தேவாலயத்தில் பிரவேசித்து அதிலே விற்கிறவர்களையும் கொள்கிறவர்களையும் புறம்பே துரத்தி தொடங்கினார். ஹல்லேலூயா. அத்தி மரத்தை சபித்த பிற்பாடு தான் எருசலேம் ஆலயத்தை குறித்து அழுகிறார். அந்த அழுகையை போது தான் அப்போஸ்தலர் கேட்குறாங்க, இது என்ன சம்பவிக்கும் எருசலேமுக்கு அப்படின்னு கேட்கும் போது தான் மத்தேயு 24 லூக்கால உங்களுக்கு 19-21 வரைக்கும் இருக்கிற செய்திகளை ஆண்டவர் அவருக்கு வெட்ட வெளிச்சமாய் சொல்கிறார். புரியுதா? அவருடைய வருகையை சொல்கிறார். அத்திமரம் சபித்த ஒரு பாடு தான் அவர் வருகையை சொல்லிக்கிட்டு இருக்கார். சொல்லிட்டு வந்து தான் இதை பூரா போட்டு அடித்து உடச்சி தள்ளுறார். புரியுதாப்பா? அவர் எவ்வளோ வேலை செஞ்சுருக்கார். நம்ம கொஞ்சோண்டு தான் சொல்கிறேன், இன்னும் நிறைய நடந்திருக்கு அந்த வாரத்தில் அவர் செய்த வேலைகள். அப்போ கவிழ்த்து போட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. யோவான் 11:47-50 சொல்ற, அப்போது பிரதான ஆசாரியும் பரிசேயரும் ஆலோசனை சங்கத்தை கூட்டி வரச் செய்து, நாம் என்ன செய்கிறது? இந்த மனுஷன் அநேக அற்புதங்களை செய்கிறான், நாம் இவனை இப்படி விட்டு விடாமல் எல்லாரும் இவனை விசுவாசிப்பார்கள். அப்போது ரோமர் வந்து நம்முடைய ஸ்தானத்தையும் ஜனத்தையும் அழித்து போடுவார்களே என்றார்கள். அப்போது அவர்கள் ஒருவனும் அந்த வருஷத்தை பிரதான ஆசாரியனாகிய கயபா என்பவன் அவர்களை நோக்கி, உங்களுக்கு ஒன்று தெரியாதா? ஜனங்களாரும் கெட்டு போகாதபடிக்கு ஒரே மனுஷன் ஜனங்களுக்காக மரிப்பது நமக்கு நலமாயிருக்கும் என்று நீங்கள் சிந்தியாமல் இருக்கிறீர்களா என்றான். Praise the Lord. இந்த செவ்வாய்க்கிழமை இரவு யார் கூடுனது? ஆண்டவர் சபித்து போட்டார். அது தெரியும். நம்ம செய்கிற வேலை இந்த கோயிலில் போய் விரட்டின உடனே கூடிடுவாங்க, கொல்றதுக்கு திட்டமிடுறாங்க. ஏற்கனவே பல தடவை கொல்றதுக்கு திட்டமிட்டாங்க. அட ரொம்ப நாள் வைக்கக்கூடாது, பாஸ்கால கொல்லக்கூடாது, அதுக்கு முன்னாலே கொண்டுடணும் யோசிக்கிறாங்க. இந்த ஆளை மட்டும் கொல்லக்கூடாது, அந்த உயிர்த்த லாசரையும் கொண்டுடணும்டா அப்படின்னு அவங்க திட்டம் தீட்டுறாங்க. லாசரையும் முதலே போட்டிருக்கேன். இந்த ஆசரையும் கொலை செய்யணுமா, இயேசுவையும் கொலை செய்யணுமா?
அதுக்கு முன்னாலேயே மார்த்தாள் வந்து பாவ பெண்ணு, இன்னொரு மார்த்தாள் மகதலேன் மரியாள். அந்த மகதலேன் மரியாளை வந்து அவர் மனமாற்றும் போது அவளை கொலை செய்யணும் கொண்டாந்து இவர் என்ன சொல்கிறான்னு பார்த்து இவரையும் கொலை செய்யணும் வந்தவங்க தான். அப்பயே கொலை செய்யணும் கொலை செய்யணும் கொலை செய்யணும்னு வயக தேடிருந்தான். இப்போ அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு ஒரு கருத்து. நம்ம வியாபாரத்தில் கை வச்சிட்டார். என்ன செய்கிறாங்க? வியாபாரம் ரொம்ப பெரிய பிரச்சனை. அதான் ஒருத்தன் வியாபாரத்தை கை வச்சு பாருங்க, அவங்கள காலி பண்ணாமல் விட மாட்டான் ஒருத்தனுடைய வருமானத்தில். அதான் பெரிய பிரச்சனை உலகத்திலேயே. அது அங்கே நடந்துருச்சு. ஆண்டவர் வியாபாரத்தை கை வச்சாரா, அதனால தான் கடைசியில் வந்து வச்சார். வச்ச உடனே கூடி ஆலோசனை கூடுறாங்க, லாசரையும் கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட இந்த பரிசேயரை பார்த்து அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? இவங்க தான் அத்திமரம், ஆனால் சபிக்கப்பட்ட அத்திமரம், சபிக்கப்பட்ட அத்திமரம். Praise the Lord. நான் இப்போ அதை அடுத்து சொல்கிறேன். யோவான் 12:10-11 லாசருவின் நிமித்தம் யூதர்கள் அநேகர் போய் இயேசுவிடத்தில் விசுவாசம் வைத்தபடியால் பிரதான ஆசாரியர்கள் லாசரையும் கொலை செய்ய ஆலோசனை பண்ணினார்கள். மார்க்கு 11:20 மறுநாள் காலையிலேயே அவர்கள் அவ்வழியாய் போகும்போது அத்திமரம் வேரோடு பட்டு போயிருக்க கண்டார்கள். பேதுரு நினைவு கூர்ந்து அவரை நோக்கி, ராபி, இதோ நீ சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று என்றார். இயேசு அவரை நோக்கி, தேவனது விசுவாசம் உள்ளவராய் இருங்கள். இந்த சபித்தது யாரை குறிக்கிறதுன்னு சொன்னேன்? பரிசேயர்களை, சதுசேயர்களை. ஆனா இதோ உங்களுக்கு என்ன தெரியுமா? இது உங்களுக்கு வல்லமை. விசுவாசத்தால் மலையை பார்த்து பெயர்ந்து போ சொன்னா பெயர்ந்து போகும். நம்பிக்கை அற்றவனுக்கோ அது சாபம். விசுவாசத்தால் ஜெபிக்கிற ஜெபம் உள்ளவனுக்கு அதுவோ வல்லமைன்றார். நான் இந்த செய்தது வந்து உங்களுக்கு வல்லமை, உங்களுக்கு வல்லமை. நீங்கள் அப்படி ஜெபத்தில் விசுவாசத்தோடு ஜெபித்தா வல்லமை நடக்கும்ன்றார். இந்த அத்திமரம்ல மலையை பார்த்து பெயர்ந்து போன்னு சொல்றார். மலைன பல பிரச்சனைகள் பெயர்ந்து போன்னு சொல்றார். அப்ப யாருக்கு வல்லமை, யாருக்கு சாபம்? ஆண்டவராய் இயேசு சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிற யாவருக்கும் இது வல்லமை கொடுக்க போகிறார். 50 நாளில் கொடுக்க போகிற வல்லமை இங்கே வெளிப்படுத்துகிறார். நன்மை மட்டும் இல்லை, தீமையும் செய்ய முடியும், பிசாசை அழிக்க முடியும், தீமையை அழிக்க முடியும், நன்மையும் செய்ய முடியும். 3 வருஷமா நன்மை செய்தேன், ஆனால் 3வது வருஷம் தீமை செய்தேன். தீமையும் உங்களுக்கு வல்லமை, அதுவும் வல்லமை இருக்குது. அதனால் நீங்கள் சபிக்கவும் முடியும், ஆசீர்வதிக்க முடியுன்றார். தீமையை அழிச்சு போடவும் முடியும். அப்போ ரெண்டையும் உங்களுக்கு உண்டுன்ற விசுவாசத்தால் எதாவது நடக்குன்றார். ஆனால் அதுவோ அந்த நம்பிக்கையற்ற பரிசேயர் சதுசேயருக்கோ சாபம்ன்றார், சபிக்கப்பட்டவர் என்றார். அது எருசலேம் பார்த்து கண்ணீர் விடுகிறார். அவர் கண்ணீர் விட்டார்.
அது இறுதி நாள் அல்ல, அது கிபி 70லேயே கல்லின் மேல் கல் இல்லாதபடி இடிக்கப்பட்டது. நாடை விட்டு ஓடினாங்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதனால. ரோமர் வந்து எங்களை அழிச்சிருவான், இந்த ஆள் இப்படியே பண்ணால் ரோமர் வந்து அழிச்சிருவான்னு சொன்னாங்க. தீர்க்க தரிசனம் சொன்னான். என்ன தீர்க்க தரிசனம்? எங்களை அழிச்சிருவான், அதனால இவனை கொன்றுடணும் அப்படின்னு சொன்னாங்க. அழிக்கப்பட்டாங்களா இல்லையா? ஆண்டவர் 33 மரித்தார். அங்கிட்ட எத்தனை வருஷம்? 37 வருஷத்துல ரோமர் வந்து அவங்களை அழித்து அந்த ஆலயத்தை இடித்து போட்டான். முழுமையாக எடுத்து போடல, அரைகுறையாக எடுத்து போட்டு போயிட்டான். கொலை பண்ணான், நிறைய பேர் செத்தாங்க, பட்னியாக கிடந்தாங்களாம். அப்படி வரலாற்றில் பார்க்கலாம். ஆண்டவர் சொன்ன தீர்க்கதரிசனம் நிறைவேறினா நிறைவேறலையா? அவன் சொன்னா எங்களை வந்து இந்த ஆள் அழிக்கலன்னு நம்மளை வந்து ரோமர் அழிச்சிருவான். ரோமர் அழிச்சு போட்டாங்க, நடந்தது. ஆனால் ஆண்டவர் நம்பி இருந்தால் காப்பாற்றிருப்பார். இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு நாடு இருந்திருக்கும். இது இப்போ தான் நாடு கொடுத்தார். சபிக்கப்பட்ட ஜனங்கள், சாபத்துக்குள்ளானவர்கள், அத்தி மரத்தை சபித்தது போல அவர்களை சபித்து போட்டார். அவர் நாடு விட்டு 108 நாடுகளை ஓடி ஒளிஞ்சாங்களாம். அப்போ இங்கே 5 சொல்றார், வியாழக்கிழமை வாரத்தின் 5வது நாள் ராபோஜன திருவிருந்து நடைபெற்றது. வியாழக்கிழமை என்ன நடந்தது? ராபோஜனம் நடந்தது. 6ஆம் நாள் அவர் என்ன ஆனாரு? அங்கே அவர் பலியானார். வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை ராபோஜனம், வெள்ளிக்கிழமை அவர் பலியானார். இந்த 6 நாட்களை குறித்து இங்கே பார்க்குறோம். இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன், அத்திமரத்தை எந்த நாளில் சபித்தாரு அவர்? செவ்வாய்க்கிழமை. அது அப்போஸ்தலருக்கோ வல்லமையின் நாள், விசுவாசத்தின் நாள். சதுசேயர் பரிசேயருக்கோ சாபத்தின் நாள். தேவனுடைய பிள்ளைகளுக்கோ செவ்வாய்க்கிழமை ஆசீர்வதிக்கப்பட்ட நாள். உலகத்தாருக்கோ அது சாபமான நாள். அவன் சபிக்கப்பட்டவன். அவன் நம்பிக்கை வந்தால் வரட்டும். அதனால தான் அவங்க சபிக்கப்பட்ட நாளே அவருக்கு செவ்வாய்க்கிழமை கெட்டதுன்னு ஏன் இந்துக்கள் சொல்கிறாங்கன்னா, அவன் சபிக்கப்பட்டவன், யூதர்களுடைய வழி வந்தவன், அது கெட்ட நாள் தான் போயிட்டான். நமக்கும் அது ஆசீர்வதிக்கப்பட்ட நாள், வல்லமையின் நாள். Praise the Lord. அப்போஸ்தலருக்கு சொன்னார், மலையை பார்த்தா பேந்து போன பேந்து போன்னு சொன்னார். இப்போ எல்லாருக்கும் அது தெரியாது, அந்த வார்த்தை தெரியாதனால எல்லாத்துக்கும் தொடர்பு இருக்குது. இந்த உலகத்தில் பிசாசு எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருக்கு. ஆண்டவருக்கு ஆப்போசிட்டாக எல்லா வேலையும் கற்றுக் கொடுத்து வச்சிருக்கு, சொல்லி கொடுத்துருக்கு. நாம் அதை புரியாமல் இருக்கோம். ஆமென், ஹல்லேலூயா.